வணக்கம். ஸ்ரீ சித்திரை மாதம் ராம நவமி விரதம் இருக்கிறவங்க சித்திரை மாதம் சுக்லபக்ஷ பிரதமை திதியிலிருந்து நவமி திதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 9 நாட்கள் விரதம் இருப்பாங்க. இதுக்கு கர்ப்போற்சவம்னு சொல்லுவாங்க. அதே போல் நவமி திதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 9 நாட்கள் விரதம் இருப்பாங்க. இந்த விரதத்துக்கு ஜென்மோத்சவம்னு பேர். 2 வகையாக விரதம் இருப்பாங்க ராமநவமிக்கு. ராமநாமத்தை சொல்லிட்டு விரதம் இருக்கும் பொழுது உங்களுக்கு உண்டான தேவை எதுவோ அது பூர்த்தி அடையும். உங்கள் வீட்டில் ராமர் படம் இருந்தால் ராமர் படத்தை சுத்தமாக தொடச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு துளசி மாலை, வெற்றிலை மாலை இதெல்லாம் வச்சுட்டு மாலை பூ போட்டு உங்களுக்கு என்ன பூ பிடிக்குமோ அந்த பூ போட்டு அர்ச்சனை பண்ணி ராம மந்திரத்தை சொல்லியே நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அதே போல் வடை, பாயாசம், சுண்டல், நெய்வேத்தியம், சக்கரை பொங்கல், பானகம் இதெல்லாம் வச்சு நீங்கள் ராமரை போற்றி கொண்டாடலாம். அவருக்கு ரொம்ப பிரீத்தமானது துளசி. துளசி மந்திரத்தை, துளசி அம்மாவுடைய, துளசி மாதாவுடைய மந்திரத்தை பரிபூர்ணமாக நீங்கள் சொல்லலாம். ராமாயணத்தை எல்லா இடத்துலையும் கண்டிப்பாக படிக்கலாம். இன்றைக்கி நீங்கள் விரதம் இருக்கும் பொழுது எப்போதுமே நவமி திதி அன்னைக்கு ராமரை நினச்சி யார் ஒருவர் விரதம் இருந்தாலும் இந்த 2 வகையான விரதம் தான். முதல் 9 நாள் நவமி திதியிலேருந்து பின்னாடி வரக்கூடிய 9 நாள் கர்ப்போத்சவம், ஜென்மோத்சவம். இந்த 9 நாட்கள் வரக்கூடிய விஷயத்தில் நீங்கள் விரதம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு உண்டான பலன்களானது ராமரின் அனுகிரகத்தின் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ராமரை கும்பிடுவது என்பது சாதாரண விஷயமே அல்ல. கடந்த பிறவியின் தொடர்பு இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் ராமரை பிடிச்சு கும்பிட முடியும். பிடித்து வைத்த இடமெல்லாம் பிள்ளையார் இருப்பது போல நினைத்த இடமெல்லாம் இருப்பாங்க ராமபிரார். எத்தனையோ மன்னர்கள், எத்தனையோ ரிஷிகள், முனிவர்கள், துறவியர்கள் ராமநாமத்தை சொல்லிட்டு இருக்காங்க. எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பது போல நிச்சயமாக அந்த இடத்துல கருட பகவானும் இருப்பார். அனைத்து தேவர்களும் அங்கே இருப்பாங்க. உங்களுடைய வெற்றிக்கு அவர்களுடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும்.
எப்பொழுதுமே ஒரு தெய்வத்தை வணங்கும் பொழுது உபதெய்வத்தையும் சேர்ந்து வணங்குவோம். அதனால் நாம் ஸ்ரீ ராமபிரானை வணங்கும் பொழுது அவருடைய சகோதரர்களான அனைவரையும் சேர்ந்து வணங்கணுங்க. கண்டிப்பாக குகனையும் நீங்கள் கொஞ்சமாவது நினச்சி பாருங்க. அற்புதமான தூய்மையான ஆத்மா, அற்புதமான நண்பர் இல்லையா ராமருக்கு. அதனால் பரிபூரணமாக நீங்கள் குகனையும் கொஞ்சளவாவது மனசுக்குள்ளே நினைங்க. தூய்மையான நட்போடு இருக்கிறவங்க குகனை நினைக்கும் பொழுது அந்த நட்பானது என்னைக்கும் பிரியாமல் இருக்கும். ஒருவேளை நட்போடு இருந்து பிரிஞ்சு போயிருந்தா, ஏதாவது ஒரு சில மனஸ்தாபத்தின் மூலமாக பிரிஞ்சு போயிருந்தாலும் கூட இந்த ராம நவமி விரதத்தின் போது குகனையும் சேர்ந்து நினைச்சீங்க அப்படின்னா கொஞ்சமாவது பற்றுதல் பாசம் ஏற்படும் பிரிஞ்சு போன நட்புகளுக்குள்ள. அதனால் இந்த விரதம் இருக்கும் பொழுது ஜெய் ஸ்ரீராம் எழுதலாம், ராம ராம மந்திரம் எழுதலாம். எழுதி 108 மாலைகளாக கட்டி ஆஞ்சநேயருக்கு நீங்கள் சாத்தலாம். ராமபிரானுடைய பாதத்தில் வைக்கலாம். நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா சடாரி வைக்கும் பொழுதும் கூட, தீர்த்தம் வாங்கும் பொழுது கூட, நெய்வேத்தியமாக வாங்கும் பொழுது கூட, துளசி வாங்கும் பொழுது கூட, எப்படி வாங்கினாலும் இப்படி வாங்கும் பொழுது இப்படி தான் வாங்குவேன், இப்படி தான் வாங்குவோம் நம்ம. இப்படி வாங்கும் பொழுது ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு ராமராம மந்திரம் சொல்லி நீங்கள் வாங்குங்க. அந்த வாங்கி அந்த தீர்த்தத்தை அப்படியே இப்படி கண்ணில் ஒத்திக்கிங்க. கண்ணில் ஊற்றிட்டு தலையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வாயில் எச்சில் படாமல் அந்த தீர்த்தத்தை பருகணுங்க. சில பேர் வாயில் இப்படி வச்சுட்டு கண்ணில் ஊற்றிட்டு தலை அப்படி பண்ணக்கூடாது, சரிங்களா? அதனால் வாங்கின உடனேயே பவ்யமாக வாங்கி தலை குனிஞ்சு பவ்யமாக வாங்கணும் அந்த தீர்த்தத்தை. அந்த தீர்த்தம் அவ்வளோ உயர்ந்தது. நமக்கு பாதுகாப்பு, நம்மை சுற்றி ஒரு பாதுகாப்பு இருக்குன்னா அந்த தீர்த்தத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த சடாரி வைக்கும் பொழுது கூட வாய் மூடி இப்படி மௌனமாக இருந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கள், மனசுக்குள்ளே சொல்லுங்கள். உங்கள் குலதெய்வம் ராமரை நினச்சிக்கோங்க, உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, உங்கள் முன்னோர்களை நினச்சிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் ராமரை வழிபட்டிருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுடைய பெயர் ராமருடைய பேராக இருக்கும். கிருஷ்ணன், கோவிந்தன், அச்சுதன், அனந்தன், ராஜகோபாலன், ரங்கசாமி, ராமசாமி, இந்த மாதிரி தெய்வத்தின் பெயர்களாக நம்ம வீட்டு முன்னோர்களுடைய பெயர் இருந்திருக்கும். கண்டிப்பாக நம்ம வீட்டு முன்னோர்கள், உங்கள் வீட்டு முன்னோர்கள் பெருமாளை கும்பிட்டுருப்பாங்க. பெருமாளுக்கு அடிமையாக இருந்து சேவகம் பண்ணக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு இருந்திருக்குங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு குடும்பத்தில் அந்த வம்சத்தோட வாரிசு தொடர்ந்து அடுத்தடுத்த நிலையில் ஒருத்தராவது வந்து சேருவாங்க.
அவங்களுக்கும் அந்த பெருமாள் சம்பந்தப்பட்ட பெயர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு இருக்கும். அவர்களும் ஆன்மீகத்தில் பெருமானுடைய நாமத்தையே ஜெபம் செஞ்சுட்டு அவங்களும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. புரிஞ்சுக்கிறவங்களுக்கு அது புரிய முடியும், எல்லாத்துக்கும் புரியாது. அதனால் ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பார். அவருடைய பக்தர்களும் கூடவே இருப்பார்கள், பக்தைகளும் கூடவே இருப்பாங்க. அதனால் உங்கள் குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள். ராமருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஜெய் ஸ்ரீராம்.